Hi guys, welcome back to my channel. நாம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா porter பற்றி தாங்க பார்க்க போகிறோம். porter நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நீங்கள் porter ஃபுல் டைம் எடுத்து ஒர்க் பண்ணலாமா? அப்படி ஃபுல் டைம் எடுத்து ஒர்க் பண்ணால் அவங்க எவ்வளோ கமிஷன் வாங்குவாங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன விதமான கமிஷன்லாம் வாங்குறாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? அது மட்டும் இல்லைங்க, ஒரு நண்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ ஐடி சஸ்பெண்ட் ஆனால் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எதனால சஸ்பெண்ட் உங்கள் ஐடி ஆகும்? porter பற்றி முழு விவரத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்ல போகிறேன். நீங்கள் கொஞ்சம் வேலையாக இருந்தீங்கன்னா இதை காது கொடுத்து கேட்டிங்க அப்படின்னா porter பற்றி ஏ டு செட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். எப்படி porter பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீ எப்படா porter பற்றி சொல்லலாம்னு கேட்டால் நான் வேலை பார்த்துருக்கேன், porter அனுபவம் எனக்கு இருக்குது. ஸோ அதை வச்சு தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமெண்ட் செக்ஷனில் ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஆன்சர் என்ன நம்ம பார்த்துட்டு அடுத்து வந்து porter டீட்டெயில் பார்க்கலாம். என்ன அவர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தானா, ப்ரோ என்னோட ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சு ப்ரோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பிரிட்ஜில் போகும்போது ரொம்பவே ஹெவி டிராஃபிக் இருந்துச்சு, ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு ப்ரோ. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஐடியை சஸ்பெண்ட் பண்ணிட்டா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதற்கான சொல்யூஷன் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா porter நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எது எதுக்கு ஐடியை லாக் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. என்ன ரீசன்னா வேறு எதுக்காண்டியும் ஐடி வந்து கேன்சல் பண்ண லாக் பண்ணவே மாட்டாங்க, நூறு பர்சன்ட் நான் தெரியும். ஒரே ஒரு ரீசன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியோ ஆன்லைனோ நீங்கள் ஆர்டர் எல்லா ஆர்டரும் அக்செப்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா நம்ம நான் நம்ம porter பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கேஷ் ஆன் டெலிவரியை நம்ம லைக் பண்ணி எடுப்போம். என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆன்லைன் பேர் எடுத்தோம்னா அவங்க அவன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் ஓட்டணும்னு வச்சுக்கலாம், கிட்டத்தட்ட நம்ம முந்நூ நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் அவன் கமிஷன் போடுவான். அந்த கமிஷனை வந்து பார்த்தீங்கன்னா வேலெட்டில் வந்து கழிச்சு போடுவான். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு முந்நூறுரூவா ஆர்டரா முந்நூறுரூவா அப்படி நம்ம கையில் கிடைக்கணும். அதனால தான் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ஆன்லைன் ஆர்டர் எடுக்காமல் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் எடுக்கிறது. அதனால் ஒரு வேளை தெரியாமல் ஆன்லைன் ஆர்டர் விழுந்துருச்சுன்னா நிறைய பேர் கேன்சல் பண்ணுற வழக்கம் இருக்குது. சரியா? அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஒருக்கா வார்னிங் கொடுத்து ஒருக்கா porter நிறுவனத்துலேருந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரி தாங்க, இது வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சப்போர்ட்டில் வந்து உங்களுடைய சொல்யூஷன், இந்த ரீசனுக்கு என்ன ரீசன் நீங்கள் சொல்லி இதனால் ஐடி லாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் பேக் பண்ணுவாங்க. அப்படியும் ஒரு வேளை கால் பேக் பண்ணலைன்னா அப்படின்னா porter ஆஃபீஸ் கிண்டியில் இருக்குது, அங்கே டேரெக்டாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசன் கேட்பாங்க. ரீசன் கரெக்டான ரீசனாக இருந்தால் உங்கள் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் கண்டிப்பாக உடனேலாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் போங்க நாளைக்கு சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர மற்றபடிலாம் உடனே ஆக்டிவேட்லாம் பண்ணிவிட மாட்டாங்க. இந்த ரீசனுக்காக கூட உங்களுக்கு ஐடி லாக் பண்ணியிருக்கலாம் என்னுடைய கணிப்புப்படி. ஒருவேளை நீங்கள் நிறைய தடவை கேன்சலேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஐடி அவங்க பார்ப்பாங்களே, எத்தனை தடவை பையன் கேன்சல் பண்ணிப்பான்னு சொல்லி ஃபுல் லிஸ்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய தடவை பண்ணோம் அப்படின்னா ஐடியை பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடுவாங்க. சரியா? இதான் ரீசனு. திருப்பி ஐடி எடுத்து எப்படி போய் ஓட்டலான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஓட்டலாம், ஒரு பிரச்சனை. ஒரு ஃபோன் நம்பர் ஒன்று வாங்கிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டோட ஐடி ஏதாவது வாங்கி கூட நிறைய பேர் ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. porter பெருசாக ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி பெருசாக ஐடிலாம் வெரிஃபைலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒருத்தன் porter எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர்லாம் ரெண்டு மூணு ஐடிலாம் வச்சிருக்காங்க. ஒரே டைமில் நிறைய பேர் ரெண்டு மூணு ஐடி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா porter பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கமிஷன் எடுப்பாங்கன்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் ஒன்று வந்துருக்கு, அந்த ஸ்ட்ரைக் பண்ணப்போ ஒரு குரூப் ஒன்று வச்சுருந்தோம். அந்த குரூப்பில் போட்டால் தான் இது. ஒரு நண்பர் ரொம்ப அழகாக போட்டிருந்தாரு, ப்ரோ ஆயிரரூவா வந்து ஆயிரரூவா ஆர்டர் எடுத்தால் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூற்றம்பது ரூபா எனக்கு தெரிஞ்சு கம்மி, ரொம்பவே அதிகமாக தான் போடுவாங்க. நூற்றம்பது ரூபா கமிஷனாக பெட்ரோல் வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு முந்நூறுவாய்க்கெல்லாம் பெட்ரோல் போகணும். ஏன்னா முந்நூறுரூவா நானூறுரூபா ஆர்டர்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம போயிட்டு ரிட்டன் ஒரு பத்து பஞ்சு கிலோமீட்டர் எம்டியாக தான் வர்ற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஆர்டர் வரது ரொம்பவே ரேராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ செலவு, இதர செலவு நூறுரூவா போடலாம். ஏன்னா நம்ம சாப்பாடு செலவு மதியம் சாப்பிடுவோம், பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணால் டீ செலவு இருக்குது, அது ஒரு நூற்றம்பது ரூபா போக மீதி எவ்வளோ கிடைக்குதுன்னா பத்து மணி நேரம் வேலை பார்த்தா வெறும் முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கிடைக்கும். அவர் ஐநூற்றம்பது ரூபா போட்டுருக்கார் பெருந்தன்மையில், முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கிடைக்கும். ஏன் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சாப்பாடு, பெட்ரோலு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிட்டன் ஆர்டர் நல்லா கணக்கு பண்ணிங்க, அந்த கிலோமீட்டர் கணக்கு பண்ணாலே உங்களுக்கு நிறைய மாற்றம் இவ்வளோ தான் கிடைக்கும். போர்ட்டரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டைமாக எடுத்து ஒர்க் பண்ணலாமான்னு கேட்டால் அது உங்கள் போக்கு, அது நமக்கு தெரியலை. ஆனால் என்னோட சஜஷன் என்னென்னா இதை ஒரு பார்ட் டைமாக வச்சுக்கோங்க. பார்ட் டைம் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ரேபிட்டோ ஓட்டுறீங்களா, ஓலா ஓட்டுறீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ டேரெக்டாக நீங்கள் காலைல வீட்டில் இருக்கும்போது porter ஆன் பண்ணுறீங்க. ஆன் பண்ணும்போது ஃபஸ்ட் ஆர்டர் உங்களுக்கு அசைன் ஆகுது. அந்த ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா ஆர்டர் அசைன் ஆகுது. வீட்டிலேருந்து போகும்போதே எம்டியாக போய் வெயிட் பண்ணாமல் நம்ம அந்த ஆர்டரோடய போகிறோம் பார்த்தீங்களா. போயிட்டு நூற்றம்பது ரூபா ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே அங்கே போகிறோம், டெலிவரி கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் porter கொஞ்சம், ஓ ஓலா கொஞ்சம், ரேபிட்டோ கொஞ்சம், ஊபர் கனெக்ட் கொஞ்சம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கலெக்ட் பண்ணி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கமிஷன் கொஞ்சம் கம்மியாக அடிக்கிற மாதிரி தெரியும். இல்லை அப்படின்னா ஒரே நிறுவனத்தில் நீங்கள் வச்சு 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 வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிரமம். இது ஒரு ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல நீங்கள் போகிறீங்க, ஆர்டரில் ரொம்பவே டிலேயாக இருக்குன்னா porter ஆன் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு வேளை ஆர்டர் வரலாம். பாரிஸ் எல்லாம் போட்டால் எப்பயுமே ஆர்டர் வரும். ஸோ அதனால் வேணால் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நான் வேலை பார்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா porter நிறுவனத்தில் கமிஷனே பெருசாக அடிக்கலை. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்தேன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா தான் கமிஷன் வரும். அது ஸ்டார்ட் அப்பில் கொடுத்துட்டு இருந்தாங்க. போக போக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மண்டையாகவும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த porter கஸ்டமருங்கெல்லாம் ரொம்ப மண்டையாக பேசுவாங்க. ஒரு நண்பருக்கெல்லாம் சொன்னார், நகைச்சுவையாக இருந்துச்சு. என்னென்னா அவர் கேஸு வண்டி பைக்குக்கு வந்து ஏதோ ஒரு கேஸு போடுவாங்க தெரியுமா, அந்த ஃபைன் கட்டுவாங்களே, அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியை போய் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ ரொம்பவே நகைச்சுவையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.